ஒரு மனிதன் சோதிக்கப்பட்டால் இரண்டு காரணங்கள் உண்டு ஒன்று உறுதியாகவே இறைவன் அவனை சோதித்து வெற்றியின் பாதைக்கு அழைத்து செல்ல விரும்புகிறான் இன்னொன்று அந்த சோதனையிலேயே அவனுடைய வாழ்வை அழிக்க இறைவன் விரும்புகிறான் இரண்டுடைய முடிவை பொறுத்துதான் இது இறைவனின் என்ன சோதனை என்று புரிய வரும் புரிஞ்சா புரிஞ்சா ஒரு சோதனை இறைவன் சோதிப்பான் வெற்றியை நோக்கி அழைத்து செல்வதற்கு இன்னொரு சோதனை இறைவன் சோதிப்பான் அந்த சோதனையிலேயே அவனுடைய வாழ்வை முடிப்பதற்கு ஒன்று வெற்றிக்காக வரும் இன்னொன்று அழிவுக்காக வரும் அந்த இரண்டுடைய இரண்டு பொறுத்துதான் இறைவனிடத்தில் கூலி முடிவெடுக்கப்படும் அல்லாஹு ரபுல்லால சோதித்தான் உஹதில் இறைவன் சோதித்தான் தோல்வியைத்தான் கொடுத்தான் தோல்வியின் விளிம்புக்கே என்றெல்லாம் சொல்வதற்கு பதிலாக சஹாபாக்களுடைய தோல்வி உகும் மிகப்பெரிய தோல்வி புறமுகுது காட்டி ஓடும் அளவிற்கான தோல்வி அதுலுடைய பல் உடைக்கப்பட்டு அதுவும் சோதனையாக ஆக்கப்பட்டு நபிக்கை எச்சரிக்கையுடைய வசனங்கள் வரும் அளவிற்கான சோதனை எழுவது சகாபாக்களுடைய உயிர் தியாகம் அதுவும் ரசூலுக்கு நெருக்கமான நபித்தோழர்களுடைய உயிர் தியாகங்கள் இவ்வளவு சோதனையும் இறைவன் கொடுத்து சொன்ன பாடம் இதுவெல்லாம் நடந்தது உங்களால் தான் என்று இதெல்லாம் நடந்தது ஏதாலால் அல்லாஹ் சொல்கிறான் சூரத்துல் ஆல் இம்ரான் 165வது வசனத்தில் அவலம்ம அஸாபத்குக்கும் முஸிபத்து கத அஸபதும் மிஸ்லைஹா குல்தும் அன்னா ஹாதா இது எங்கிருந்து வந்தது இந்த சோதனை என்று கேட்கிறீர்கள் அல்லாஹ் சொல்கிறான் குல் ஹுவ மின் இந்தி அன்ஃபுஸிகும் உங்களால் வந்தது நீங்கள் தேர்ந்தெடுத்த பாதையால் வந்தது ரசூலுக்கு நீங்கள் மாறுபட்டதால் உங்களை இறைவன் இந்த போர்க்களத்தில் சோதித்திருக்கிறான் பாடத்தை உணர்ந்தார்கள் நபித்தோளர்கள் அடுத்து வெற்றி கிடைக்குமா என்று நினைத்தார்கள் துவந்து விடாதீர்கள் நீங்கள் தான் உயர்ந்தவர்கள் வாழ்ந்தால் பல என்ன பாடத்தை சொல்ல வருகிறார் தோல்விக்குரிய காரணத்தை அறிந்து விட்டீர்கள் இனிமேல் வெற்றியை நோக்கி புறப்படுங்கள் முதலில் வாழ்வில் சோதனை ஏற்பட்டால் சிந்திக்க வேண்டியது இந்த சோதனை ஏன் வியாபாரத்தில் ஏற்பட்டாலும் சரி உறவுகள் பிரிந்தாலும் சரி வாழ்வில் என்ன சிரமம் ஏற்பட்டாலும் சரி ஒரு சின்ன விபத்து ஏற்பட்டாலும் சரி உங்களுடைய கால் சரித்திராலும் சரி யோசிக்க வேண்டியது ஏன் இந்த சோதனை அல்லாஹ் ரபுல் ஆலமீன் அல்லாஹுடைய தூதர் சொல்லாஹு அழகிவ செல்லம் அவர்களுடைய வாழ்வின் மூலமாக எமக்கு கொடுத்த பாடம் உஹதுடைய களம் உஹதுடைய களத்தின் சோதனையின் அடிப்படை பாவங்கள் பாவங்கள் தான் சோதனைக்கு மூலதனமாக அமையும் இன்வெஸ்ட்மெண்டே ஒரு சோதனைக்கு என்ன உங்களுக்கு சோதனை வரணும்னா இன்வெஸ்ட் பண்ணுங்க எதுல இன்வெஸ்ட் பண்ணுங்க பாவங்கள்ல பாவத்துல இன்வெஸ்ட் பண்ணீங்கன்னா உங்களுக்கு கிடைக்கக்கூடிய பிராஃபிட் என்ன சோதனைதான் நீ யாக்கும் உங்களை எச்சரிக்கிறேன் எரிக்கக்கூடிய பாவங்களை விட்டு எரிக்கக்கூடிய பாவங்களை விட்டு எச்சரிக்கை செய்கிறேன் எப்படி சில சமூகம் கட்டைகளை போடுவார்கள் கட்டைகளை போடுவார்கள் எரியக்கூடிய எரிப்பின் மீது வீசப்பட்ட கட்டைகள் எப்படி மாறும் தீ குழம்பாக தீயுடைய மூட்டமாக மாறிவிடும்

ஒரம்பு மீறி பாவம் செய்யக்கூடிய நடிகார்களே அல்லாஹுடைய அருளில் நம்பிக்கை இழக்காதீர்கள் அல்லாஹ் எல்லா பாவங்களையும் மன்னித்து விடுவான் அவன் பாவங்களை கூடியவன் இறக்க குணமுடையுடைய அருளைப் பற்றி புரிந்தாயிற்று அதோடு அந்த வசனத்தை முடிக்காமல் அடுத்தடுத்த வசனங்களில் அல்லாஹ் என்ன சொல்ல வருகிறான் வ மின் கபலி பாவத்தை செய்கிறாய் பாவம் என்று உணர்கிறாய்

அல்லாவுடைய அருள் அல்லா மன்னிச்சுட்டான்னு சொன்னதுக்கு அப்புறமா ஏன் வேதனை உடனே எச்சரிக்கிறான் மன்னிப்பு கேட்டதுக்கு அப்புறம் அதே பாவத்தடி தொடர்ந்து சொன்னா பல்லாவுடைய அருள் வேற மாதிரி நம்பிக்கை வச்சிருக்க நீ என்ன நம்பிக்கை வச்சிருக்க ரப்பு மன்னிச்சுக்கிட்டே இருப்பா மன்னிச்சுக்கிட்டே இருப்பா இந்த பாவத்தை நீ செஞ்சு மனம் திருந்தி விட்ட பாவத்தை மறுபடியும் செஞ்சேன்னு சொன்னா இறைவன் மன்னிக்க மாட்டான்னு இல்ல எச்சரிக்கிறான் மின் கபுல் அந்த பாவம் உனக்கு சோதனையாக வேதனையாக மாறி வரும் வேதனை வருவதற்கு முன்னால் ரஹ்மானுடைய வசனங்களை பின்பற்றி திடீரென்று அந்த வேதனை வரும் நீ அறிந்து கொள்ளாத பொழுது உணர்ந்து இருக்கவே மாட்டாய் உணர்ந்து கொள்ளவே மாட்டாய் இப்படியெல்லாம் வேதனை வருமா என்று

வாய்ப்பு வரும்போது அதை மறுத்து இன்னொரு வாய்ப்பு இன்னொரு வாய்ப்புன்னு என்று சொல்லி கொண்டு இருப்போம் அது அது வந்தா பாத்துக்கலாம் இது வந்தா பாத்துக்கலாம் அப்படி நடந்தா பாத்துக்கலாம் அந்த நிலைமை வந்தா மாறிக்கலாம்னு சொல்லுவோம் இதுல மட்டும் வட்டிக்கு போய் போ அது அடுத்து அடுத்த வரும்போது வட்டி விட்டுருவோம்னு சொல்லுவோம் இதை மட்டும் அட்ஜஸ்ட் பண்ணி போ அடுத்து வரும்போது பாத்துக்கலாம்னு சொல்லுவான் அது கல்யாணம் வரைக்கும் தானே தப்பு செஞ்சு போ கல்யாணத்துக்கு அப்புறம் அவங்க மனைவி தானே பாத்துக்கலாம் பா பொதுவா சொல்ல போனா எல்லாரும் சொல்லக்கூடிய காரணம் அதானே இன்னைக்கு இப்ப அல்லாவுடைய மார்க்கத்தின்படி ஒரு பெண் ஒரு ஆணை விரும்பலாம் விரும்பலாம் எப்படி விரும்பலாம்

சாடி இன்னொருவர் வாய்ப்பை தேடி செல்வார் இந்த மூவரும் நஷ்டவாளிகள் தான் யார் அந்த நிமிடத்தில் அல்லாவிடத்தில் தங்களை ஒப்படைக்காதவர்களை தவிர பாவம் என்று தெரிந்த உடனேயே விடாதவர்களை தவிர அல்லாவுடைய வசனம் இருக்கிறது என்று சொன்ன மாத்திரத்திலேயே கட்டுப்படாதவர்களை தவிர இந்த மூவரும் நாளை மறுமையில் நஷ்டவாளிகளாக மாற்றப்படுவார்கள் அலி நம்பி சாலி பிரதி அல்லாஹ் இடத்தில் ஒரு மனிதர் வந்து கேட்டார் அலி என்னால் இரவு உணக்கத்தில் ஈடுபட முடியவில்லை என்ன காரணம் அலியோ கச்சனஹலன் தரஜுலுல் கத் கயயத நீ பாவங்களால் பிணிக்கப்பட்ட மனிதனாய் இருக்கிற என்றார் உன்னை தியாமுல் உன் பாவம் உன் உறக்கம் இல்லை உன்னை உறங்க வைப்பது அந்த பாவம் அஷ்ஹது அல்லாஹ் இலாஹ இல்லல்லாஹ் அஷ்ஹது அன் முஹம்மது ரசூலுல்லாஹ் என்று ஃபஜ்ருடைய அதானை உன் காதை விழாமல் ஆக்குவது உன் உறக்கம் அல்ல உன் உள்ளத்தில் இருக்கக்கூடிய பாவம் அல்லாஹ்வுடைய zikr-இல் நிம்மதியை அடைவிடாமல் தடுப்பது உன்னுடைய காதல் அல்ல உள்ளத்தில் இருக்கக்கூடிய பாவம் உலக வாழ்வில் எது நடந்தாலும் இறைவனிடம் இருந்து அது உன்னை நீயாக தூரமாகவில்லை உன் உள்ளத்தில் இருக்கக்கூடிய பாவம் அல்லாஹுடைய அருளை தடுக்கிறது விடுபடாத வரை சோதனில் இருந்து விடுபட முடியாது வியாபாரத்தில் நஷ்டம் ஏற்படுகிறதா வட்டி கலக்கிறதா என்று பார் அல்லா அனுமதிக்காத முறையில் வியாபாரம் செய்கிறாயா என்று பார் உறவில் விரிசல் ஏற்படுகிறதா அந்த உறவை அல்லாஹ் அனுமதித்த முறையில் வைத்திருக்கிறாயா என்று பார் கவலைகள் பிரச்சனைகள் குடும்ப வாழ்வில் ஏற்படுக ஏற்படுகிறதா வாழ்கிறாயா என்று மனைவிக்கு நீ தூய்மையானவனாக உன் மனைவி உனக்கு தூய்மையானவனாக இருக்கிறாளா என்று பார் சோதனைகள் வரும்போது யார் இப்படி தரம் பிரித்து ஆராய்கிறார்களோ இவர்களும் அல்லாஹுடத்தில் வெற்றி செய்யப்படுவார்கள் இந்த உலக வாழ்வு இது போல் சோதிக்கப்பட்டு கொண்டே இருக்கும் அப்படி நீ பாவத்தை செய்து கொண்டிருந்தாலும் அல்லாஹ் உன்னை மன்னிப்பான் விட்டுவிடு அல்லாஹ் அந்த சோதனையை நீக்கி விடுவான் அன்று முடிவடு அல்லாஹ் உனக்கு நீக்குவான் அன்று முடிவடு அல்லாஹ் உன்னை ஏற்றுக்கொள்வான் தொண்ணூத்தி ஒன்பது கொலை செய்த மனிதன் தான் திருந்த வேண்டும் என்பதற்காக ஒரு அறிஞரை கடைசியாக ஒரு இடத்திலே கடைசியாக போகிறான் அவனும் அல்லாஹுடைய அருளில் நம்பிக்கை எழுக்க செய்கிறான் அவரையும் கொலை செய்கிறான் நூறு பேரை கொலை செய்ததற்கு பிறகும் அவன் உள்ளத்தில் அல்லாவிடத்தில் செல்ல வேண்டும் என்ற ஆசை வருகிறது ஒரு அறிஞரிடத்திலே கேட்கிறான் அறிஞர் சொன்னார் இந்த ஊரில் இருந்து கிளம்பி நல்லவர்கள் வாழக்கூடிய ஊருக்கு செல் பாவத்தில் இருந்து விடுபட்டு முதலில் செல் போ அவர் முடிவெடுத்து போகக்கூடிய வழியிலேயே முயற்சி பண்றார் போறதுக்கு போகக்கூடிய வழியில் மரணம் வருகிறது அவர் உண்மையில் அல்லாவுடைய அளவுகோளின்படி இயற்கையின் அளவுகோளின்படி பாவிகளுடைய ஊருக்கு தான் அருகாமையில் இருந்தார் ஆனால் அல்லாஹ் நல்லவர்களுடைய ஊருக்கு அவரை அருகாமையில் ஆக்கி நல்லவர்களின் உயிர்களை கைப்பற்றக்கூடிய மலக்குகளை கைப்பற்ற அல்லாஹ் அனுமதித்தது ஏன் நாடினார் முதலில் அதை செயல்படுத்துவதற்கு கொஞ்சம் நடந்து சென்றார் வட்டியில் இருக்கிறாயா முடிவெடு இனிமேல் செய்ய மாட்டேன் என்று முயற்சி செய் அல்லாஹ் உன்னை அந்த பாதைக்கு அழைத்து சொல்வார் ஒரு விஷயத்தில் ஒரு உறவு உனக்கு ஹராமாக இருக்கிறதா அன்று விடு அல்லாஹ் உனக்கு அதை ஆக்குவான் அல்லது உன் ஹராமே உன் ஹலாலை தடுத்து விடும் இது எல்லா விஷயத்திலும் குறிப்பாக நம்ம இந்த உலகத்துல பார்க்கக்கூடிய சோதனைகளை வச்சு நான் இது எல்லா விஷயத்திலையும் பொருத்தி பார்த்தாலும் இதைத்தான் அல்லாஹ் அபுல் ஆலமின் நியதியாக வைத்திருப்பான் இப்ப இப்படி நீ சோதிக்கப்படுவாய்